நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அண்ணா யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job of location Chennai. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா professional assistant post 1, professional assistant post 2 அப்படி ரெண்டு போஸ்ட்டுக்கான வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 4 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் 1 போஸ்ட்டுக்கு வந்து பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும், சிஎஸ்சி ஐடி ஈக்குவலண்ட் டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் 2 போஸ்ட்டுக்கு வந்து எம்சிஏ எம்எஸ்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் சிஎஸ்சி ஐடி குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு வந்து ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் 1 போஸ்ட்டுக்கு வந்து 872 ரூபாய் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் 2 போஸ்ட்டுக்கு வந்து பெர் டேக்கு வந்து 819 ரூபாய் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஏஜ் லிமிட் கொடுக்கலங்க. யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வு நடக்குங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்பு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/7/2024 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 16/7/2024 ஜூலை மாதம் 2க்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி மேலே வந்து உங்களுக்கு என்ன போஸ்ட் நேம் வேணுமோ அந்த போஸ்ட் நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் உங்களோட ஃபோட்டோவை வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பின்னர் வந்து உங்களோட நேம், உங்களோட அட்ரஸ், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட நேஷ்னாலிட்டி, உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு உள்ளது, டேட் ஆஃப் பர்த் வந்து டேட்டோட கிளியராக ஏஜ் எவ்வளோன்னு போட்டு டீட்டெயிலாட்டு, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th 12th UG PG இந்த மாதிரிப்பட்ட குவாலிஃபிகேஷன் எந்த போர்டில் முடிச்சிங்க, எத்தனாவது வருஷம் வந்து நீங்கள் பாஸ் பண்ணீங்க, பர்சன்டேஜ் லெவல் எல்லாம் வந்து அதில் சப்மிட் பண்ணணுங்க. கீழே வந்து உங்களை அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இதை தவிர நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அதுவுமே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதுவுமே வந்து நீங்கள் எத்தனை மந்த்து எத்தனை வருஷம் வந்து எந்த இடத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுவுமே வந்து டைப் பண்ணிக்கலாம். கீழே வந்து உங்கள் சிக்னேச்சரை வந்து நீங்கள் சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா the dean, college of engineering, Guindy campus, Anna University, Chennai 600025. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாங்க.